பிரீத்தி மேடம், என்கிட்ட ஒரு 8000 இருக்குது. இதில் நான் தங்கத்தில் நகை வாங்க முடியுமா?
என்ன மேம் இப்படி கேட்டுட்டீங்க? விரல் நிறைக்க வாங்கிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் ஒர்க்ஸில் ஃப்ளார் வித் கொடி பேட்டர்னில் ஒரு high polish and matte finish ஒர்க்கில் ரொம்பவே சூப்பரான டிசைனில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆயில் பெயிண்டிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய கேஸ்டிங் ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ட்ரெண்டி, இப்போ கரண்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிளை யூஸ் பண்ணி ரொம்பவே கிராண்டான ஒர்க்கில் டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்துருப்போம்.
KJS Jewellers, கடை வீதி, Swarnapuri, Yercaud, Salem.
பிரீத்தி மேடம், என்கிட்ட ஒரு 8000 இருக்குது. இதில் நான் தங்கத்தில் நகை வாங்க முடியுமா?
என்ன மேம் இப்படி கேட்டுட்டீங்க? விரல் நிறைக்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த ரிங்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இந்த மாதிரி ரிங் கலெக்ஷன்ஸ் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் ஸ்டார்டிங் 8000லேருந்தே நிறைய டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது.
அழகே இது பெண்ணின் அழகே, மின்னும் உன் பொன்னின் அழகே, KJS Jewellers.
So first நம்ம எக்ஸ்க்ளூசிவ் லேடிஸ் ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் ஒர்க்ஸில் ஃப்ளார் வித் கொடி பேட்டர்னில் ஒரு high polish and matte finish ஒர்க்கில் ரொம்பவே சூப்பரான டிசைனில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் டெய்லி வேர் நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஃபினிஷிங் ஒர்க்ஸ் பாருங்கள், ஒரு லைட் வெயிட் பட்ஜெட்லேயே இவ்வளோ ஒரு ஃபினிஷிங் ஒர்க்ஸோட அதுவும் டெய்லி வேர் பண்ணுற மாதிரி நம்ம பட்ஜெட்குள்ளேயே இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து வேறு எங்கேயும் உங்களால் பார்க்க முடியாது. அது நம்ம KJS ஜுவல்லர்ஸில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம், அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம KJS ஜுவல்லர்ஸ்லேயே highly demanded and fast moving கலெக்ஷன்ஸும் கூட. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு சிம்பிளான ஒரு ஃப்ளவர் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ரிங்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிங்ஸுமே பாருங்கள் நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா high polishing with matte finish ஒர்க்கில் ரொம்பவே ட்ரெண்டியான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிங்ஸ் எல்லாம் நம்ம கையில் வியா பண்ணும்போது ரொம்பவே லுக்காக இருக்கும். லுக் வைஸ்மே சரி ரொம்பவே எலகண்ட்டான லுக்கில் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு சிம்பிளான ஃப்ளவர் ஒர்க் டிசைனில் இருக்கக்கூடிய ரிங்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. இதுவுமே நம்ம டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கட்டும் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் அவங்கெல்லாம் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ரிங்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவங்க மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ் எல்லாம், ஸோ ஒரு மினிமலான ஜுவல்ஸ் தான் டீச்சர்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய டிசைனில் இருக்கக்கூடிய ரிங்ஸ் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே எனக்கு கொஞ்சம் கிராண்டான லுக்கில் எனக்கு வேணும், கொஞ்சம் பார்வையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய டிசைன் ஒர்க்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 3D ஒர்க்ஸில் அண்ட் ஃபினிஷிங் ஒர்க்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரியல் ஃபீல் கொடுக்குற மாதிரி ஒரு 3D ஒர்க்ஸில் பிளாசிங் ஃப்ளவர் வித் லீஃப் பேட்டர்னில் ரொம்பவே கிராண்டாக அண்ட் எலகண்டான லுக்கில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கேஸ்டிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ரிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் ஸ்டார்டிங் அப்ராக்ஸாக 8000 ரூபாயிலிருந்தே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஆயில் பெயிண்டிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய கேஸ்டிங் ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேல் கலரில் வந்து யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு டபுள் ஃப்ளார் டிசைன் ஒர்க்ஸில் ரொம்பவே எலகண்ட்டாகவும் அண்ட் இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம அவுட்ஃபிட் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணும்போது லாவெண்டர் கலருக்கு பயங்கர டிமாண்ட் இருக்கும். ஸோ அவ்வளோ ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய அந்த லாவெண்டர் கலரை யூஸ் பண்ணி ரொம்பவே ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு பேல் கலர்ஸை யூஸ் பண்ணி தான் ஆயில் பெயிண்டிங் ஒர்க்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்னில் வந்து ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருப்போம். ஸோ ஒரு லீஃபை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு அந்த க்ரீன் கலர் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது அண்ட் வியர் பண்ணுறதுக்குமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ரிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டியாக அண்ட் யூனிக்கான பேட்டர்னில் டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஹை பாலிஷிங் ஒர்க்ஸில் ஒரு ஃப்ளவர்ஸ் வித் அட்டாச்சு லீஃப் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ இதில் இருக்கக்கூடிய லீவ்ஸை வந்து pale colours oil painting works கொடுத்தாலும் அதோட வெயின்ஸை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கு ஹை பாலிஷிங் ஒர்க்ஸ்லேயே கொடுத்துருக்கனால ரொம்பவே ஷைனாக இருக்கும். அண்ட் வியர் பண்ணோம்னா ஒரு கிராண்ட் லுக் வந்து நமக்கு க்ரியேட் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு லுக்லேயும் சரி அண்ட் வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ரிங்ஸுமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நம்ம KJS ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம், அதுவும் கேஸ்டிங்கில். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை தீமில் ரொம்பவே கலர்ஃபுல்லான டிசைன் ஒர்க்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க ஆயில் பெயிண்டிங் ஒர்க்ஸுமே மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கனால எல்லா கலர்ஸ் ஆஃப் அவுட்ஃபிட்க்குமே நம்ம பேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு லுக் வைஸும் சரி ஒரு வியர் பண்ணுறதுக்குமே ரொம்பவே சூப்பராக அண்ட் லுக் வைஸுமே எலகண்ட்டாக இருக்கக்கூடிய ரிங்ஸ் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே ஒரு பேல் கலரை யூஸ் பண்ணி ரொம்பவே கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய ரிங்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பட்டர்ஃப்ளை தீமே தான் பேல் கலர்ஸை யூஸ் பண்ணி ஹைலைட் பண்ணியிருப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே கிராண்டான லுக் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட்டின் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹாட்டின் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹை பாலிஷிங் ஒர்க்ஸ்லேயும் இருக்குது, எனாமல் ஒர்க்ஸ்லேயும் இருக்குது, ஸ்டோன் ஒர்க்ஸ்லேயும் இருக்குது. ஸோ எல்லா பேட்டர்ன் ஆஃப் ஒர்க்ஸில் இருக்கக்கூடிய ஹாட்டின் ஷேப்பில் இருக்க கேஸ்டிங் ரிங் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரிங்ஸை வந்து நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து நம்ம ப்ரெசன்டபுளாக ஒரு வேல்யூபிளான கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ரிங்ஸை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டோன் ஒர்க்ஸில் இருக்கக்கூடிய ஹாட்டின் ரிங்குமே நமக்கு இருக்குது. நம்ம இதில் பார்த்திங்கன்னா ஒரு பேர் ஹார்ட் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு ஹார்ட் பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷ் ஒர்க்லேயும் ஒரு ஹார்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸெல்லாம் கவர் பண்ணி அண்ட் இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸுமே பார்த்திங்கன்னா ஒரு ரோப் மாடல் மாதிரி கொடுத்து ரொம்பவே வியர் பண்ணுறதுக்கு கிராண்டாக இருக்கும். அண்ட் லுக் வைஸுமே ரொம்பவே யூனிக்கான பேட்டர்னாக இருக்கும். இந்த மாதிரி ரிங்கெல்லாம் நம்ம கையில் வியர் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரிங்கை நீங்கள் எங்கே வாங்கியிருந்தீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு லுக் க்ரியேட் பண்ணக்கூடிய ரிங்ஸுமே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய ரிங் பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு பேர் ஹார்ட் தான், பட் ஒரு சிங்கிள் ஸ்டோனை யூஸ் பண்ணி கவர் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த மாதிரி ரிங்ஸை வந்து நம்ம என்கேஜ்மெண்ட்க்கு ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் வந்து நம்ம கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். ஒரு சைட் பார்த்திங்கன்னா பிரைட் அண்ட் க்ரூம் நேமை வந்து நம்ம சைடில் வந்து லேசர் கட்டிங்கில் கஸ்டமைஸும் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு எமோஷ்னலி கனெக்ட் ஆகக்கூடிய ரிங்ஸுமே கேஸ்டிங் ஒர்க்ஸில் நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ரிங் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபினிட்டி ஷேப்பில் டபுள் ஹார்ட் இருக்கிற மாதிரியான டிசைன், ரொம்பவே ட்ரெண்டி. இப்போ கரண்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிளை யூஸ் பண்ணி ரொம்பவே கிராண்டான ஒர்க்கில் டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இல்லாமல் ஹார்ட்டை வந்து இன்னுமே ஹைலைட் பண்ணி காமிக்க ஒரு ரோடியம் பாலிஷ் ஒர்க்ஸுமே இதில் இருக்கும். ஸோ ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப்பில் ஏராளமான டிசைன்ஸ் வந்து நம்ம KJS ஜுவல்லர்ஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, அதாவது கேஸ்டிங் ஒர்க்ஸில் வந்து ஸ்டார்டிங் அப்ராக்ஸாக வெறும் 8000 இருந்தால் போதும், நீங்கள் ரிங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கோல்ட் ரேட்டை பேஸ் பண்ணி ஒரு அப்ராக்ஸ் ப்ரைஸாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கேஸ்டிங் டெய்லி வேர் ரிங் கலெக்ஷன்ஸை நம்ம பட்ஜெட்குள்ளே பர்ச்சேஸ் பண்ண மறக்காமல் நம்ம KJS ஜுவல்லர்ஸை விசிட் பண்ணுங்கள். இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம KJS.
KJS Jewellers, கடை வீதி, Swarnapuri, Yercaud, Salem.